அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அது உங்கள் சுய ஜாதகங்கள் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் செக் பண்ணிட்டு சொல்லக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன்கள். அதில் ரொம்ப முக்கியமானது உங்களுடைய பிறந்த தேதியில் இருக்கக்கூடிய, பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு பார்க்கக்கூடிய பலன்கள் தான் ரொம்ப ரொம்ப கரெக்டான பலன்கள். அது it's called birth time rectification சொல்லுவோம். நிறையா ஜாதகங்கள், அதாவது 100 ஜாதகம் பார்த்தோம்னா அப்ராக்சிமேட்டாக 80 ஜாதகங்களில் அந்த டைம் ஆஃப் பர்த்துங்கிறது கண்டிப்பாக பிரச்சனையாக இருக்குது. அதாவது அப்ராக்சிமேட்டாக 9:05க்கு பிறந்தோன்னா 9:05க்கு 2 மணிக்கு பிறந்தோன்னா 2 மணிக்கு பிறந்தக்கூடிய வாய்ப்புகள் கிடையாது. ஒன்று 1:59க்கு பிறக்கணும், இல்லை 1:58க்கு பிறக்கணும், இல்லை 2:01க்கு பிறக்கணும். அதை வந்து நம்ம உங்களுடைய ஈவெண்ட்ஸ், லைஃப் ஈவெண்ட்ஸை ஒரு 2-3 விஷயங்கள் நான் கேள்வி கேட்பேன். அந்த கேள்விக்கு பதில் உங்களுக்கு எஸ்ன்னு வந்ததுன்னா நான் தகுந்த மாதிரி தான் மாற்றுவேன். ஸோ பேசிக்கலி வந்து லைஃப் ஈவெண்ட்ஸை வச்சு நம்ம மேட்ச் பண்ணுவது தான் உங்களுடைய கரெக்டான டைமிங்கு தெரியும். அந்த டைமிங் கண்டுபிடிச்சாச்சுன்னா மோஸ்ட்லி உங்களுடைய பர்த் சார்ட்டுங்கிறது சீல் பண்ண மாதிரி. அதுக்கப்புறம் என்ன கேள்வி கேட்டாலும் அதில் ரொம்ப கரெக்டாக பதில் சொல்ல முடியும். இன்றைய நாள் மார்ச் 31ஆம் தேதி 2024 ஞாயிற்றுக்கிழமை, சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 18ஆம் திருநாள், கேட்டை நட்சத்திரம், விருச்சிக ராசி, சஷ்டி திதி, தேய்பிறை, மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம். அதுலேயும் ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டமம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிடுறது மனசுக்கு நிம்மதி தரும். கேட்டை நட்சத்திரம் அப்படின்னு சொன்னால் புதனுடைய நட்சத்திரம். அவர் வந்து இப்போ இந்த கரண்ட் சுச்சுவேஷனுக்கு மேஷ ராசியில் கேதுவுடைய நட்சத்திரம் சொல்லக்கூடிய அஸ்வினி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறார். அதாவது புதன் கேது காம்பினேஷன் ஒரு விதத்தில் பார்க்கும் பொழுது சூப்பரோ சூப்பர், அறிவுத்திறன் மேம்படல், ரொம்ப அதிகமான அறிவு, ஞானம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லலாம். இன்னொரு விதத்தில் பார்க்கும் பொழுது முக்கியமான விஷயங்களில் சின்ன சின்ன தடைகள் ஏற்படும். ஸோ பேசிக்கலி இந்த நாளில் வந்து புதன் குரு காம்பினேஷன் ரெண்டுமே நல்லா இருக்குது. ஏன்னா மேஷத்தில் புதனும் குருவும் ரெண்டும் இணைந்து இருக்கிறது. அதோடைய திரிகோணங்களில் பார்க்கும் பொழுது மேஷம், சிம்ஹம், தனுசு, அதுதான் பேசிக் கேரக்டரிஸ்டிக்ஸ் இந்த நாள்.
ஸோ மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் கவனம் தேவை. கோவப்படப்படாது. சின்ன சின்ன மென்டல் பிளாக்ஸ், மென்டலில் தலைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனாலும் இன்றைய நாள் நிறைய ஞானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அறிவு சார்ந்த விஷயங்கள் அதிகமான ஈடுபாடு ஏற்படக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராகவேந்திரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். ரிஷப ராசியில் ரிஷப லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இன்றைய நாள் நிறைய புது புது விஷயங்களை அனலைஸ் பண்ணுவீங்க. ஒருத்தர்கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன, எல்லாமே ஒரே பாசிட்டிவாக இருக்காது. சில பேர்கிட்ட நெகட்டிவ் இருக்கும். அப்படி என்ன நெகட்டிவ் இருக்குது, இந்த நெகட்டிவ்னால நமக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கா, இந்த மாதிரி வாழ்க்கை துணைக்கிட்ட உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுவீங்க. இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து பேசி முடிவெடுக்கக்கூடிய நாள். விநாயகர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வயலட் நிறம். மிதுன ராசியில் மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அடிவயிறு உஷ்ணம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்ற நாள். பொதுவாகவே இந்த ஒரே விஷயத்தை தொடர்ந்து பண்ணுறதுங்களுக்கு உங்களுக்கு பிடிக்காது. அதே மாதிரி ரொம்ப முக்கியமாக வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய தப்பு கண்டுபிடிப்பீங்க. எது கரெக்ட், எது தப்பு, இதெல்லாம் ஓகேவா, நாட் ஓகேவா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்றைய நாள் கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேருக்கு மருத்துவம் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சிறப்பாக இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹேரம்ப கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனமார்ந்த சந்தோஷம், மனமார்ந்த திருப்தி. நிறைய பேர் பூஜைகள், புனஸ்காரங்கள், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் மிக அதிகமாக தோன்றக்கூடிய அற்புதமான நாள். குழந்தைகளோட ஆரோக்கியம் நல்லா இருக்கும். பல விதங்களில் நன்மைகள் நடக்கும். குழந்தைகளை வந்து நான் ஞானண்டா இவன் அப்படிங்கிற மாதிரி பயங்கரம் பாராட்டுவீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்க்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய தடைகள் அகலும். நிறைய பேருக்கு புதிய ஒரு கோர்ஸ் படிக்கிறது, புதுசாக ஒரு விஷயத்தை கற்றுக்கிறது, அதில் தான் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக போகும். அதே மாதிரி பேங்கிங் சம்மந்தப்பட்ட துறைகளில் எதெல்லாம் பிரச்சனையாக இருக்கோ அதெல்லாம் ஏன் பிரச்சனையாச்சுன்னு கண்டுபிடிப்பீங்க. இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் செய்து கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்தேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனமார்ந்த சந்தோஷம், திருப்தி, லாபங்கள் அத்துணையுமே கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். இந்த மாதிரி நாட்களில் பொதுவாகவே பணம் காசு சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய தடைகள் அகலும், மனமாற்றங்கள் ஏற்படும், எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. தெய்வ அனுகூலம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும் இன்றைய நாள். அதுவும் ஹயக்ரீவர் அனுகூலம் மிக பிரம்மாண்டமாக வெற்றி பெறக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எதிர்பாராத பண வரவு, எதிர்பாராத குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நிவர்த்தி ஆறுது. மனம் விட்டு பேசி மகிழக்கூடிய, ப்ராப்ளம் சால்வ் பண்ணிக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிபராசக்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிம்மதி பெறக்கூடிய நாள். இந்த மாதிரி நாட்களில் பொதுவாகவே இவ்வளோ நாள் நம்மக்கிட்ட இதில் தெரியவே தெரிய பார்த்தியா அப்படிங்கிற மாதிரி அந்த மறைந்திருக்கக்கூடிய விஷயங்கள் எது நம்மக்கிட்ட இல்லையோ, எது நம்ம இருக்கு ஆனால் நமக்கு தெரியாது அப்படிங்கக்கூடிய மறைந்து இருக்கக்கூடிய ரகசியங்களை கண்டுபிடிக்கக்கூடிய நாள். ஒரு சில காரியங்களில் ரொம்ப முக்கியமாக ரகசியம் தேவைப்படும் சொல்லிடலாம். ஆனால் இந்த மாதிரி நாட்களில் உங்களை பற்றி நீங்கள் உங்களுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கக்கூடிய ஒரு ரகசியத்தை கண்டுபிடிக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் வேலை, தொழில், அந்தஸ்துகளில் மிக பிரம்மாண்டமான வெற்றி. பொருளாதாரத்தில் நல்ல ஏற்றம், மனமார்ந்த நிறைய நல்ல விஷயங்கள், எதிர்பார்க்கக்கூடிய வேலையில் மாற்றம், சுபகாரியங்களில் செலவுகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். சில பேர் மருத்துவ செலவுகள் கூட ஏற்படும். ஸ்கேன்லாம் எடுத்து பார்ப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கோதண்டராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாளில் பொதுவாகவே எதை நீங்கள் எடுத்தாலும் அது கண்டிப்பாக ஜெயிக்கும். இது ஜெயிக்காதுங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. அற்புதமான நாள்னு சொல்லலாம். ஏகப்பட்ட விஷயங்களில் வெற்றி, எதிர்பாராத லாபங்கள், இந்த மாதிரி பல நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாப சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப முக்கியமான நாள்னு சொல்லலாம். ஏன்னா வேலைகளில் ஒரு சில பேருக்கு ப்ரமோஷன் கிடைக்கலாம், ஒரு சில பேருக்கு அங்கீகாரம் கிடைக்கலாம், எதிர்பாராத டிபார்ட்மெண்ட் மாறலாம். இந்த மாதிரி ஏதோ ஒன்று கண்டிப்பாக நடக்கும். எழுத்துப்பூர்வமான விஷயங்கள்ல இந்நாள் வரை இருக்கக்கூடிய தடைகள் அகலக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகூலம் பிராப்தம், திருமண வாய்ப்புகள் பிராப்தம். வெங்கடாச்சலபதியோட அனுகிரகத்தின் மூலியமா இன்றைய நாள் நிறைய பூஜைகள், புனஸ்காரங்கள், தான தர்மங்கள் செய்யக்கூடிய அற்புதமான நாள்.
ரொம்பவுமே சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். ராசியா நிறம் பச்சை நிறம். இந்த நாள் யாருக்கு நல்லா இருக்கிறது அப்படின்னு பார்த்தோன்னா, முதல் ராசி லக்னம் விருச்சிகம், இரண்டாவது கடகம், மூன்றாவது மீனம். அத்துணை பேருக்குமே இந்த நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோணு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.